உலக மக்களுடைய உழைப்பினாலேயும் உதவியினாலேயும் தான் ஒவ்வொருவரும் வளரும். அதனால ஒவ்வொருவரும் பிறருக்கு எந்த அளவுல நன்மை செய்யணுமோ அந்த அளவுல நன்மை செய்து கொண்டு அந்த மகிழ்ச்சியிலே நாம் வாழ்வோம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன் எனும் அன்பின் குரலாய் வாழ்ந்தவர் அருட்தந்தை Vethathri Maharishi. தமிழகத்தின் கூடுவாஞ்சேரி கிராமத்தில் நெசவு குடும்பம் ஒன்றின் 8வது குழந்தையாக பிறந்த அவர் இளவயதில் நெசவினையும் வாலிபத்தில் சித்த ஆயுர்வேத மருத்துவத்திலும் யோகா, தியானம் ஆகியவற்றிலும் தேர்ச்சி பெற்றார். இரண்டாம் உலக யுத்தத்தின் போது முதலுதவி பயிற்சியாளராகவும் பின் நெசவு தொழிற்சாலை ஒன்றின் நிர்வாகியாகவும் இயங்கினார். நாட்டின் பொருளாதார வீழ்ச்சியில் தொழில் நஷ்டம் ஏற்பட ஆன்மீக வழியில் விடை தேடிய போது தன்னிலை விளக்கமாக அவர் கண்டறிந்த உண்மைகளில் உதயமாகியது மனவளக்கலை. மனித குல அமைதிக்காக மனவளக்கலையின் சாதனை முறைகளை உலகெங்கும் பரப்பிட 1958ஆம் ஆண்டில் அவர் நிறுவிய அமைப்பு உலக சமுதாய சேவா சங்கம். அமைதியின் சுகத்தை உலகுக்கு அளிக்க விரும்பிய Vethathri Maharishi 2006 மார்ச் 28 மறைந்தபோது வயது 95. அவர் பிறந்தது 1911 ஆகஸ்ட் 14ஆம் நாள். இன்று அவரது 101வது பிறந்த தினம்.